வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பை டிராம்பே சீத்தா கேம்ப் கே செக்டர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஓம் சக்தி மாரியம்மன் கோவில் கமிட்டி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆலய நிர்வாகத்தை முறைப்படுத்தவும் திருப்பணிகளை செம்மையாக மேற்கொள்ளவும் புதிய நிர்வாகிகளை அறங்காவலர்கள் சார்பில் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். 25/1/2026 அன்று கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துடன் அனைவருக்கும் மகாபிரசாதம், அன்னதானம் 2000 பேருக்கு வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சனா மலிக் அனுசக்தி நகர் கலந்து கொண்டார். அவர்களுக்கு சால்வை மற்றும் மலர் மாலைகள் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்த கோடிகள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். நிர்வாக பொறுப்பாளர்கள் விவரம். ஆலயத்தின் அன்றாட நிர்வாகம் மற்றும் ஆன்மீக பணிகளை முன்னின்று நடத்த கீழ்கண்ட நிர்வாகிகள் பொறுப்பேற்றுள்ளனர். தலைவர் வெங்கட்ராம், லட்சுமிகாந்த், ராமகிருஷ்ண நாயர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணன், துரைசாமி, பொதுச் செயலாளர்கள் ரவி, துளசிராம், கலாஸ்திரி, இணை செயலாளர்கள் வடிவேல், கணபதி, பிச்சைக்காரன், பொருளாளர் ராதாகிருஷ்ணன், சின்னசாமி படையாச்சி, இணை பொருளாளர் வெற்றிவேல், ராமசாமி முதலியார், ஆலோசகர்கள் கணபதி, சதாசிவ், ராமப்பா, கோட்டியன் மற்றும் தங்கமணி, ராமதாஸ், விஜய் படையாச்சி, கணேஷ் படையாச்சி, முருகன் படையாச்சி, செல்வராஜ் படையாச்சி, ராமலிங்கம் படையாச்சி, கந்தசாமி படையாச்சி, கணேசன் அழகப்பன், கணேசன் நாயக்கர், அரியாலா ரமேஷ் நாயுடு, கரிகாலன், கோவில் ஸ்தபதி ஹரிகிருஷ்ணன் மற்றும் தமிழ்நாடு உளுந்தூர்பேட்டை சேர்ந்த ஸ்தபதி அறிவழகன், கோவில் அர்ச்சகர் சிவக்குமார் அவர்களின் தலைமையில் ஆன்மீக சடங்கு சிறப்பாக நடைபெற்றது.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.